Om Shri Ram Jai Ram Jai Jai Ram. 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 Om Shri Ram Jai Ram Jai Jai Ram.
பகவான் சத்குரு யோகிராம் சுரத்குமார் ஆனந்த குருகுலத்தை திறம்பட நிர்வகித்து இங்கு வரும் எளிய பக்தர்களை பகவானின் அருள் குழந்தைகளாக முன்னேற்ற பாதையில் இட்டு சென்று கொண்டிருக்கும் எங்கள் ஐயா திரு பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பகவானின் பரம பக்தரான எழுத்தாளர் திரு பாலகுமாரன் அவர்கள் யோகியை வணங்கி வேண்டிக் கொள்ளும் ஒரு பாடலில் கற்றறிந்த சபையிலே எந்தன் வாக்கு வெல்லவும் யோகிராம் சுரத்குமார் என்னை வந்து ஆளுவாய் என்று பாடுகிறார். ஞானமே இல்லாத எம்மை போன்றோரையும் என்னை போன்றோரையும் கற்றோரும் சான்றோரும் கூடியிருக்கும் இந்த அவையிலே கருத்துக்களை எடுத்து சொல்லும் அளவுக்கு அரிய நூல்களை கற்று தெளியவும் அரிய பல நல்ல கருத்துக்களை சொல்லித்தந்து தைரியம் மூட்டியும் ஞானமும் தெளிவும் பக்தியும் வைராக்கியமும் சொல்வன்மையும் அடையும் உயரிய வழியில் நடத்தி சென்று கொண்டிருக்கும் ஐயா பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை சமர்ப்பிக்கிறேன். மேலும் இந்த ஆனந்த குருகுலத்தில் பகவானுக்கு சீரிய தொண்டாற்றி கொண்டிருக்கும் பகவானின் அன்பு குழந்தைகள் அனைவரையும் வணங்குகிறேன். இந்த கருத்தோவியத்திற்கு முன்னிலை வகிக்கும் தொகுப்பாளராக அமர்ந்திருக்கும் மேன்மக்களை இரு கரங்கூப்பி வணங்குகின்றேன். இந்த கருத்தோவியத்தை கண்டு மகிழ வந்திருக்கும் அத்துணை பகவானின் அன்பு குழந்தைகளையும் வணங்கி மகிழ்கிறேன். இல்லறத்தில் இறைநிலையை அடைய பெரிதும் துணை நிற்பது கர்ம யோகமே என்ற கருத்தினை சற்று விளக்கி கூற விளைகிறேன். இறைவனை உணரவும் இறைநிலையை அடையும் வழியில் முயற்சி செய்து முன்னேறவும் ஆன்மீக வாழ்வுதான் துணை நிற்கிறது என்பதில் மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. ஆன்மீக வாழ்வையும் இல்லற வாழ்வையும் ஒருவர் ஏக காலத்தில் கை கொள்ளலாம். ஆனால் என்ன ஒரு விஷயம், இல்லற கடமைகளையும் காரியங்களையும் பற்றின்மையோடு பலன் கருதாது செய்ய அவருக்கு இயல வேண்டும். அதுவே கர்ம யோகம். இதை நான் இறைவனின் கைகளில் கருவியாகவே செய்கிறேன். இந்த செயலையும் அதன் பலனையும் இறைவனுக்கே அர்ப்பணிக்கிறேன், மற்றவற்றை அவர் பார்த்து கொள்வார் என்ற அர்ப்பணிப்புடன் நம் காரியங்களை செய்து வந்தோமானால் நமக்கு விரைவிலேயே பற்றின்மை கைகூடும். பற்றின்மை நம்மை இறைவனிடம் கொண்டு சேர்க்கும் என்பதில் ஐயமே இல்லை. இதைத்தான் கிருஷ்ண பரமாத்மா ஸ்ரீமத் பகவத்கீதையில் கடமையை செய், பலனை எதிர்பாராதே என்று சொல்கிறார். அது இப்படி இறை அர்ப்பணமாக செய்தாலே கைகூடும். எதுவும் நம்முடையது இல்லை, எவரும் நம்முடையவர் இல்லை என்ற எண்ணம் வலுப்பெற்றால் அர்ப்பணிப்புடனும் இறை சிந்தனையுடனும் நம் இல்லற கடமைகளை செய்வது எளிதாகும். கர்மம் என்றால் என்ன, கர்ம யோகம் என்றால் என்ன என்பதை கண்ண பரமாத்மா ஸ்ரீமத் பகவத்கீதையில் 3வது அத்தியாயத்தில் கூறுகிறார். கர்மம் என்பது வினையாகும். வினையாற்றாது எந்த உயிரும் இருக்க முடியாது. இது நாம் அனைவரும் அறிந்ததுதான். வினை என்பது இரு வகைப்படும், நல்வினை தீவினை ஆகும். நல்வினை செய்தால் புண்ணியமும் தீவினை செய்தால் பாவமும் ஏற்படுகின்றன. பாவம் என்றாலும் புண்ணியம் என்றாலும் அனுபவித்தே ஆக வேண்டும். எனவே வினை என்னும் செயலாற்றுபவர்கள் நல்வினை தீவினைகளுக்கு ஆட்பட்டு பாவ புண்ணியத்தின் வயத்தால் உயிர்களாக பிறந்து அனுபவிக்க நேரிடும். பிறவியற்ற நிலையே மேலான நிலை. அப்படி என்றால் இந்த பிறவிக்கு வித்தாக இருக்கின்ற கர்மம் அல்லது வினை நீங்க வேண்டும். இதை சிவஞான சித்தியார் சொல்லும்போது வினையே ஒரு தேகம் கண்டாய் என்பார். அப்படி என்றால் பிறவிக்கு காரணம் இந்த வினை அல்லது கர்மம்தான். இந்த வினை நீங்க வேண்டும் என்றால் என்ன செய்வது? மூச்சு விடுவதும் உண்பதும் கூட வினையே. வினையை யாராலும் ஒழிக்கவே முடியாது. அப்படி என்றால் பிறவிக்கு காரணமாக இருக்கின்ற இந்த வினை நீங்க வேண்டும் என்றால் ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. அதை கண்ண பரமாத்மா சொல்கிறார், கர்மத்தை கர்ம யோகமாக்கு என்று. பற்றின்றி செய்யும் காரியம் பந்தத்தை ஏற்படுத்தாது, பாவ புண்ணியத்தை கொடுக்காது. பாவ புண்ணியம் இல்லாத செயல் நம்மை கர்மயோகத்தோடு இட்டு சென்று பிறவி இல்லாத பெருநிலையை கொடுக்கும். அதுதானே இறைநிலை. மூச்சு விடுவதும் உண்பதும் கூட வினையே என்றால் அதையும் இறைவனுக்கு அர்ப்பணமாக செய்யும் போது கர்மயோகமே. மூச்சு காற்றை நமக்குள் வைத்து நம்மை இயக்குவது அந்த இறைவன் தானே. இதில் நம்முடைய பங்கு ஏதாவது இருக்கிறதா என்ன? இல்லவே இல்லை. அப்படி என்றால் மூச்சு விடுவதையும் உண்பதையும் கூட நம்மை படைத்து காக்கின்ற அந்த பரம்பொருளுக்கு அர்ப்பணமாக கர்மயோகமாக அர்ப்பணமாக செய்வதுதானே கர்மயோகமாகவும் சிறந்த ஆன்மீக வாழ்வாகவும் இருக்க முடியும். வியாச மகரிஷி ஒரு முறை யமுனை ஆற்றங்கரையில் நின்று கொண்டிருந்தார். அப்போது அங்கு இந்த தயிர், மோர், வெண்ணெய், நெய் எல்லாம் விற்கும் சில பெண்கள் வந்தார்கள். அவர்களுக்கு ஆற்றை கடந்து செல்ல வேண்டும். ஆனால் ஆற்றில் திடீரென வெள்ளம் அதிகமாக ஓடுகிறது. இதை கண்டு அச்சமுற்ற அவர்கள் வியாச மகரிஷியை வணங்கி உதவி கேட்டனர். அப்போது வியாச மகரிஷி சொன்னார், முதலில் எனக்கு உண்ண ஏதாவது கொடுங்கள், அதற்கு பிறகு உங்களுக்கு உதவும் உபாயத்தை பற்றி யோசிக்கிறேன் என்றார். இந்த பெண்களும் அவருக்கு தயிர், வெண்ணெய் இதையெல்லாம் உண்ண கொடுத்தார்கள். மகரிஷியும் உண்டார். உண்டு முடித்துவிட்டு இரு கரங்கூப்பி ஆகாயத்தை நோக்கி, இறைவா பரம்பொருளே, காலையிலிருந்து நான் உபவாசம் இருப்பது உண்மை என்றால் இந்த வெள்ளம் பிரிந்து இவர்களுக்கு வழிவிடட்டும் என்றார். இந்த பெண்கள் வாயடைத்து நின்றார்கள். இப்பொழுதுதானே நன்றாக உண்டார், இப்படி இறைவனிடம் சொல்லி பிரார்த்திக்கிறாரே என்று. ஆனால் என்ன ஆச்சரியம், வெள்ளம் பிரிந்து அவர்களுக்கு வழிவிட்டது. வியாச மகரிஷி அனைத்தையும் சர்வத்தையும் இறையர்ப்பணமாக செய்து வந்ததால் அவர் உண்டதும் உண்ட செயலும் கூட இறையர்ப்பணமாக கர்மயோகம் ஆயிற்று. என்ன கர்மயோகத்தின் சக்தி பார்த்தீர்களா? நாமும் நம் இல்லற கடமைகளை கர்மயோகத்துடன் அர்ப்பணிப்புடன் செய்து வந்தோமானால், மன ஒருமைப்பாட்டுடன் சிரத்தையுடன் நம் காரியங்களை பகவானுக்கு அர்ப்பணித்து செய்து வந்தோமானால் நமக்கு அந்த செயலின் பலனில் நாட்டம் இருக்காது. அதுவே சிறந்த கர்மயோகமாக இருந்து நம்மை இறைவனிடம் இட்டு செல்லும். நம் பகவான் Yogi Ramsuratkumar அவர்களின் வாழ்க்கை சரிதம் நாம் எல்லோரும் அறிந்ததுதான். சின்னஞ்சிறு வயதிலேயே இறை தேடலும் உள்மனதின் விழிப்புணர்வின் மேல்தட்டில் எப்போதும் தெய்வீக நிதர்சனத்தை அறிய துடிக்கும் ஆவலும் கொண்டிருந்த அவருக்கு இல்லற வாழ்க்கை அமைந்தபோது தன்னுடைய கடமைகளை காரியங்களை அத்தனையையும் இறைவன் மேல் முழு பற்றுதலும் வைத்து பொறுப்புடன் செய்து வந்தார். நன்கு பழுத்த வெள்ளரி பழம் காம்பிலிருந்து தானாகவே விடுபடுவது போல தக்க சமயம் வந்தபோது இறைவன் அவரை ஆட்கொண்டு தெய்வீக நிலையில் நிறுத்தினார். இல்லறத்தில் இருக்கும் நம்மை போன்றோருக்கு கர்மயோகத்தை கடைபிடிக்க எளிய வழி இறைவனின் திருநாமத்தை எப்போதும் ஜெபித்து கொண்டிருப்பதுதான். நாம் சமையலறையில் சமையல் செய்து கொண்டிருக்கும் போதும் சரி, குழந்தைகளை கவனிக்கும் வேலைகளை செய்யும் போதும் சரி, வயதானவர்களை கவனிக்கும் போதும் சரி, அனைத்து வீட்டு வேலைகளை செய்யும் போதும் இறைவனின் திருநாமத்தை ஜெபித்து கொண்டே செய்து வந்தோமானால் நாம் செய்யும் காரியங்கள் அனைத்தும் இறைவனுக்கு உகந்தவே ஆகிவிடுகின்றன. நம்மை கர்மயோகத்தோடு இட்டு சென்று இறைவனுக்கு அணுக்கமாக கொண்டு சென்று விடுகின்றன. இதுவே அகத்துறவு. புறத்துறவு தேவையே இல்லை. ராமாயண கதாபாத்திரங்களில் முக்கியமான கதாபாத்திரங்களில் ஒருவரான ஜனக மகாராஜா ஜனக மகரிஷி என்றே அறியப்பட்டார். ஏன்? அவருக்கு பஞ்சசிகர் என்ற முனிவர் தன்னுடைய காரியங்கள் அனைத்தையும் பற்றின்மையோடு செய்பவனே கர்மயோகி என்று உபதேசித்திருந்ததை சிறமேற்கொண்டு தன்னுடைய கடமைகள் அனைத்தையும் பற்றின்றி செய்து இல்லற சன்னியாசியாக ராஜ ரிஷியாக வாழ்ந்தார். அத்தனை ராஜபோகத்துக்கு பாத்தியப்பட்டவராய் இருந்தாலும் கர்மயோகத்தோடு பற்றின்மையோடு ராஜ பரிபாலனம் செய்து வந்ததால் அவர் ராஜ ரிஷி என்றும் ஜனக மகரிஷி என்றும் அழைக்கப்பட்டார். நாமும் நம்முடைய கடமைகளை பற்றின்றி செய்து வந்தோமானால் விரைவிலேயே நமக்கும் இறைநிலை கைகூடும். இறை அவதாரத்திற்கு புது வடிவம் தந்த ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர், அவரது துணைவியார் ஸ்ரீ சாரதா தேவி, இந்த தம்பதியை விட சிறந்த சான்று தேவையே இல்லை. இல்லறத்தில் இறைநிலையை அடைய பெரிதும் துணை நிற்பது கர்மயோகமே என்ற சத்திய வாக்குக்கு கட்டியும் கூற.
வாழ்க்கை நிலைகளில் பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்று 4 நிலைகள் உண்டு என்பதை நாம் அறிவோம். கிரகஸ்தம் என்கிற இல்லறத்திற்கு பிறகுதான் வானப்பிரஸ்தமும் சந்நியாசமும் வருகின்றன. இல்லறத்தில் கர்மயோகத்தை கடைபிடிப்போர் மட்டுமே வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்ற அடுத்தடுத்த நிலைக்கு வர முடியும் என்பதில் ஐயமில்லை. இறை அவதாரமான ஐயா வைகுண்டர் தனது அகிலத்திரட்டு நூலில் சொல்கிறார், இல்லறத்தை விட்டு தவமில்லை காண் என்று. ஒரு இல்லறம் எப்போது தவமாக முடியும்? கர்மயோகத்தை கடைபிடித்தால் மட்டுமே ஒரு இல்லறம் தவமாக முடியும். இறை அவதாரமான ஐயா வைகுண்டரே இல்லறத்தை விட்டு தவமில்லை என்று சொல்லும்போது இல்லற வாழ்க்கையில் இறைநிலையை அடைய பெரிதும் துணை நிற்பது கர்மயோகமே என்பதுதானே முடிந்த முடிவாக இருக்க முடியும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் யோகி.
Yogi Ramsuratkumar Jai Guru Raya.